ஆலயங்களில் நவக்கிரகங்கள் ஒவ்வொரு திசையை பார்த்தபடி இருக்கும். இப்படி இவர்களை அமைத்தது யார் தெரியுமா? இதோ பார்ப்போம். ஒரு காலத்தில் நாட்டில் பஞ்சம் தாண்டவம் ஆடப்போவதை முன்கூட்டியே அறிந்த 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் கம்பு, கேழ்வரகு, திணை இப்படி தானியங்களை மண்ணில் குழைத்து சுவர் அமைத்து பர்ணகசாலை அமைத்திருந்தார். பஞ்சம் ஆரம்பித்தது. மழை கிடையாது, தண்ணீருக்கு பஞ்சம், தாவரங்கள் வளரவில்லை, எருக்கலஞ்செடி மட்டும் வளர்ந்து கிடந்தது. இவர் நிறைய வெள்ளாடுகளை வளர்த்தார். இந்த ஆடுகள் அந்த எருக்கலஞ்செடியை உணவாக உண்ணும். அடுத்த நொடி அதன் தேகம் முழுவதும் அரிப்பெடுக்கும். அரிப்பு தாங்க முடியாமல் ஆடுகள் சுவரில் தன் உடலை உரசும். அப்பொழுது சுவரில் உள்ள தானியங்கள் உதிரும். உதிர்ந்த தானியங்களை சுத்தம் செய்து வெள்ளாட்டம் பாலில் ஊற வைத்து உண்டு வந்தார் இடைக்காடர். காலங்கள் ஓடியது. ஆகாய மார்க்கமாக சஞ்சாரம் செய்த நவக்கிரகங்களை இந்த குடில் மட்டும் எப்படி செழிப்பாக உள்ளது என அறிய 9 பேரும் முனிவர்கள் வேடத்தில் இடைக்காடரின் குடிலுக்கு வந்தவர்களை, சுவாமிகளே கொஞ்சம் ஓய்வெடுங்கள், தங்களுக்கு நான் உணவு தருகிறேன் என கூறி பாலில் ஊற வைத்திருந்த தானியங்களை உணவாக தந்தார் இடைக்காடர். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்ற பழமொழிப்படி 9 பேரும் அயர்ந்து தூங்கிவிட்டார்கள். தூங்கியவர்களை கால் பக்கம் தலையும் தலைப்பக்கம் காலும் என ஆகம முறைப்படி இல்லாமல் இப்பொழுது கிரகங்கள் இருப்பது போல மாற்றி மாற்றி போட்டுவிட்டார் இடைக்காடர். அடுத்த வினாடியே மழை சோவன கொட்ட ஆரம்பித்து விட்டது. நவகிரகங்களை இப்படி அமைத்தது யார் என தெரிந்து கொண்டீர்களா? கிரகங்களால் நமக்கு கஷ்டம் நேர்ந்தால் இடைக்காடரை வணங்கி வர வாழ்க்கை சுபிட்சமாகும். நன்றி, வணக்கம்.